Hello friends, தமிழுக்கு ஒரு ஃபோன் கால் வருது. என்னன்னு தமிழோட அப்பா கேக்குறாங்க. ஆர்டரை கொடுத்துட்டு கேன்சல் பண்ணாங்கல்ல அந்த கம்பெனிக்காரங்க, நேர்ல வாங்கன்னு ஃபோன் கால்ல சொல்றாங்க அந்த கம்பெனிக்காரங்க தமிழ. தமிழ் சொல்றாரு, ஏதோ முக்கியமான விஷயம் பேசணுமா, அதுக்கு வர சொல்லியிருக்காங்க. நமச்சி சரஸ்வதியை கொண்டு போய் எக்ஸாம் ஹால்ல கொண்டு போய் விட்டுரு. சரிப்பா நான் விட்டுட்டு கம்பெனிக்கு போறேன். தமிழ் வந்து அந்த கம்பெனிக்கு போறாரு. தமிழ், சாரி தமிழ், ஏதோ ஒரு சூழல்னாலதான் இந்த மாதிரி ஆயிருச்சு, அதுக்காண்டி மாத்திரம் நான் உங்களை வர சொல்றேன் தமிழ். இப்ப அர்ஜுன் வர்றாரு. ஏன் சார் அடுத்த ஆர்டர் கொடுக்கல அப்படின்னு அர்ஜுன் கேக்குறாரு. கம்பெனி சார், நாங்க ஆர்டர் கொடுக்க மாட்டோம், இருக்க ஆர்டரை நாங்க கேன்சல் பண்றோம் அப்படின்னு சொல்றாரு. சார்னு அர்ஜுன் கேக்குறாரு. குவாலிட்டி நாலு நாள் கழிச்சு நீங்க டெலிவர் பண்ணிருக்கீங்க, அதான் உங்களுக்கு ஆர்டர் கொடுக்கல. அர்ஜுன் சொல்றாரு, ஒன் வீக்ல உங்களுக்கும் மெட்டீரியல் எல்லாம் கொடுக்கணும்ல சார், என்ன டயத்துக்குள்ள முடிக்கிற ஒரு கம்பெனி இருக்கு, அதான் சரஸ்வதி இண்டஸ்ட்ரீஸ். அசோக் அவங்கள வெளியே அனுப்புங்க. அர்ஜுன் கடுப்பாயி வெளியே போறான். கம்பெனி சேர்மன் சொல்றாரு, இனிமேட்டு உங்களுக்கு தான் நாங்க பிசினஸ் கொடுக்க போறோம். தமிழ் சொல்றாரு, thank you sir அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புறாரு. கிட்ட தமிழ் சொல்லிட்டு போறாரு, மேக்னா கொலையில உனக்கும் சம்பந்தம் இருக்குன்னு எனக்கு தெரியும், அதுக்கும் சேர்த்து வச்சுதான்டா நீ ஜெயிலுக்கு போப் போற. தமிழுக்கு சிவா சார் கம்பெனில இருந்து போன், இன்னும் டெலிவரி ஆகலையே அப்படின்னு கேக்குறாங்க தமிழ் கிட்ட. கார்த்திக் தம்பி தான் வந்து ஒரு ஷிஃப்ட்ல ஒரு பார்ட்டும் இன்னொரு ஷிஃப்ட்ல இன்னொரு பார்ட்டும் செய்ய சொன்னாங்க, அதுக்கப்புறம் ஃபைனலா வந்து சேர்த்து நம்ம மோல்டு பண்ணிடலாம்னு சொன்னாங்க. கார்த்தி என்னடா சிவா கம்பெனிக்கு நம்ம டெலிவரி அனுப்பணும்ல இன்னைக்கு, ஏன்டா அனுப்பல இன்னும்? அதை சொல்லதான் நான் அன்னைக்கு வந்தேன் சொல்றாரு. மேனேஜ்மெண்ட்டை பத்தி நீ சில முடிவெல்லாம் எடுத்த கரெக்டா இருந்து, டெக்னிக்கல் ஏமா ஏன்டா தலையிடுற, எல்லாம் செஞ்சா சரி வராதுன்னு சீனியர்லாம் சொல்றாங்களடா, அப்புறம் எதுக்கு நீ ஏன் முடிவு எடுக்கிற? தெரியலன்னா என்கிட்ட கேட்டு அந்த முடிவு எடுக்கலாம்ல. இவனா ஒரு முடிவு எடுக்கிறான். அர்ஜுன் பண்ணதுனால எந்த கம்பெனிலயும் நமக்கு ஆர்டர் வரல, ஆனா இந்த கம்பெனி தான் கொடுத்தாங்க. இப்ப நான் கை கட்டி தலை குனிஞ்சு நிக்கணும் அந்த கம்பெனில. சரஸ்வதி எக்ஸாம் எழுதிட்டு வந்துட்டாங்க, ரொம்ப ஈஸியா இருந்துச்சு, அடுத்த எக்ஸாம் எப்படி இருக்க போகுதுன்னு தெரியலன்னு சொல்றாங்க வீட்டுல. கார்த்தி வீட்டுக்கு சீக்கிரத்திலேயே வந்துட்டான். கேக்குறாங்க, ஏதாவது பிரச்சனையா கார்த்தி? நமச்சி ஏதாவது பிரச்சனையா? நமச்சி சொல்றாரு, ரெண்டு ஸ்பேர் பார்ட்ஸையும் ஒன்னாதான் நம்ம உற்பத்தி பண்ணுவோம், இந்த வாட்டி தனித்தனியா வந்து பண்ணிட்டாங்க, அதனால ரொம்ப லேட் ஆயிருச்சு. நடேசன் சொல்றாரு, இதெல்லாம் நம்ம ஃபீல்ட்ல சகஜம் தானே, அடுத்த வாட்டி கரெக்டா கொடுத்துட்டு போவோம். நமச்சி சொல்றாரு, கார்த்திய தமிழ் லேபர்லாம் இருக்கிறப்ப திட்டிட்டாரு, படிச்சிருக்கியா அறிவு இருக்கான்னு திட்டிட்டாரு அப்படின்னு நமச்சி சொல்றான். சரஸ்வதி தமிழ் கிட்ட கேக்குறாங்க, எதுக்கு கார்த்திய திட்டிங்க? சொல்றாரு, வந்து சொல்லிட்டானா? நடேசன் சொல்றாரு, என்னப்பா தப்பு செஞ்சுட்டான் ஓகே, எல்லாரும் மத்தியிலையுமா நீ வந்து அவனை திட்டுவ? அப்பா அவன் முட்டாத்தனமான காரியத்தை பண்ணிட்டான்ப்பா. சரஸ்வதி சொல்றாங்க, அவர் வேணும்லாம் பண்ணல, தெரியாம பண்ணிருப்பாரு. தமிழ் சொல்றாரு, நான் அதை கிளைண்ட் கிட்ட சொல்ல முடியுமா? கிளைண்ட் கிட்ட நான் மன்னிப்பு கேட்டுட்டு வரேன் அப்படின்னு தமிழ் சொல்றாரு. தமிழ் கார்த்திய திட்டிக்கிட்டு இருக்காரு. நாளை சந்திப்போம். இன்றைய சிந்தனை: பயமும் தயக்கமும் உள்ளவன் தோல்வியடைந்து கொண்டிருப்பான்.